கடந்த ஒரு 10-15 வருஷமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து குற்றங்கள், அதாவது பெண்கள் செய்யப்படும் குற்றங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து பொதுவாக வந்து என்னன்னா, பெண்கள் ஏன் வந்து ஒரு குற்றங்கள் செய்யறாங்கன்னா, ஒரு குடும்பத்துல வந்து தன்னுடைய கணவன் வந்து ஒண்ணு குடிச்சிட்டு வந்து அடிப்பான். ஸோ இந்த மாதிரி கேட்டகரி அவனுடைய கொடுமையை வந்து தாங்க முடியாம இருக்கிறது. ரெண்டாவது வந்து என்னன்னா, அவன் வந்து வேலைக்கு போகாம அவன் வந்து மனைவி வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தா காசை வாங்கிட்டு வர சொல்றது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிற இல்லீகல் உறவு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கௌரவ கொலை மூலமா வந்து சில கொலைகள் நடக்கப்படுது. ஸோ இது வந்து என்னன்னா சமீபத்துல இருக்கிறது. இதை தவிர வந்து பொதுவாக வந்து என்னன்னா இந்த பாலியல், அதாவது கள்ளக்காதல்னால அதிக அளவு கொலை நடக்கப்படுது. அதாவது கணவர்கள் இறக்கப்படுகிறார். இந்த கள்ளக்காதல்ல வந்து பல விஷயம் இந்த பேப்பர்ல நம்ம படிக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து பெரும்பாலும் வந்து நைட்டு வந்து பாலில் வந்து அதாவது மயக்க மருந்து கொடுத்துட்டாங்க, அவன் நல்லா தூங்குறான். முன்னாடி இருக்க ஸ்டேஜ்ல வந்து அம்மிக்கல் எடுத்து போட்டுருவாங்க. ஸோ இப்படி ஒரு ஸ்டேஜ் போய்கிட்டு இருந்துச்சு. இன்னொரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா கதவை நைட்டு வந்து கதவை திறந்து வைக்கிறது, அவனுடைய கள்ளக்காதனோ கொலையாளியோ எவனோ ஃப்ரெண்டோ, அதாவது 50,000க்கோ 20,000க்கோ ஆசைப்பட்டு வந்து உள்ள வரும், வந்து கழுத்து அறுத்துட்டு போறது இந்த மாதிரி. இல்லைன்னா அவர் எங்கேயாவது தூக்கிட்டு போய் வந்து ஒரு இடத்துல போய் புதைச்சி வச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில வந்து நடக்குது. இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வந்து பெண்கள் வந்து என்னன்னா கத்திகள் வந்து அதிகமா யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கை வந்து சொல்லுது. அப்புறம் வந்து தீ, அதாவது வந்து என்னன்னா கேஸ் அடுப்பு மூலமா இது பண்ணி, முன்னாடிலாம் வந்து பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா மருமகள்கள் வந்து அதிகமாக வந்து கொல்லப்பட்டாங்க. அதாவது கேஸ் மட்டும் மருமகளுக்காகவே கேஸ் வெடிச்சு கொல்லப்பட்டாங்க அப்படிலாம் செய்திகள் வரும். அப்புறமேல் வந்து மருமகள்கள் வந்து என்னன்னா மாமியார் மேல வரதட்சணை கொலை வழக்கு. ஸோ இந்த வரதட்சணை வழக்குன்றது உண்மையிலேயே மாட்டின வரதட்சணையும் இருக்கு. வரதட்சணை என்ற பேர்ல சில பெண்கள் சொல்லி டோட்டல் குடும்பத்தையே உள்ள வச்சிருவாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி நடக்குது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சதவீதம் உண்மையிலேயே நடக்கிறதுன்ற ஒரு விஷயம் இருக்கும். சில இடத்துல வந்து ஏதோ ஒரு டார்ச்சர், அதாவது ஒண்ணு மாமியாரை பழி வாங்கணும், இல்ல கணவனை பழி வாங்கணுன்ற டோட்டலா வந்து கேஸ் கொடுத்து டோட்டலா முடிச்சிடறாங்க. ஒரு சில இடத்துல வந்து எப்படின்னா, அதாவது எல்லாத்தையும் பழி வாங்கணும்ட்டு வந்து என்னன்னா இனிமேல் உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு டோட்டலா முடிச்சிருவாங்க. இதுல வந்து என்னன்னா நேர்மையா வந்து 99% நேர்மையா தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து முடிக்கிறப்ப சில டைம் ஒரு பர்சன்டேஜ் வந்து எப்படின்னா தன்னால வந்து எந்த விதமான இதுவும் முடியல, டோட்டலா வந்து எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்றவங்க. ஒரு சில பேர் வந்து என்னன்னா இந்த பெண்கள் வந்து என்னன்னா எல்லாத்தையும் என்ன சொல்றது, ஒரு திருமண வீட்டுல வந்து விஷப்பாட்டில போட்டு டோட்டலா முடிக்கிற மாதிரிலாம் பல விஷயங்கள் நம்ம பார்த்திருப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது.
குச்சிகள், தடிகள், அப்புறம் கற்கள், இதை வச்சுலாம் சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து பெரிய அளவு அந்த லிஸ்ட்ல வராது. ஸோ லிமிட்டா வந்து அங்கங்க வந்து யதார்த்தமா வந்து நடந்திருக்கும். சிலது வந்து ஹஸ்பண்டை வந்து கழுத்து நெரிச்சு கொல்றது, அப்புறம் வந்து தண்ணியில, அதாவது அவன் வந்து போதையில இருப்பான், தண்ணியில வந்து மூழ்கடிக்கிறது, மயக்க மருந்து கொடுத்து வந்து கழுத்தை கொல்றது, கத்திகளை யூஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. நம்ம பத்திரிகையில படிக்கிற நியூஸ்ல வச்சுதான் நான் சொல்றேன். இதுல என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இந்த கள்ளக்காதல்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொலையாளிக்குன்னா வந்து ஒரு பெரிய அமௌண்ட் கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கள்ளக்காதல் அவங்களுக்குள்ள ஒரு தவறான இருக்கும் உறவு இருக்கும். இந்த கள்ளக்காதல்னால கணவனை கொல்றது மட்டும் இல்லாம அவங்க வந்து வளர்த்த வந்து குழந்தைகளையும் கொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து கணவனை மட்டும் கொன்றுவாங்க, குழந்தைகளை வந்து சேஃப்டியா வச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த கள்ளக்காதலால ஊரை விட்டு போய் அங்க வந்து அந்த குழந்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணுன்னு சொல்லி குழந்தைய வந்து கொல்லுவாங்க. அப்புறம் சில பேர் அரெஸ்ட் வாங்க. ஸோ இப்படி எல்லாம் நம்ம பத்திரிகை நியூஸ்ல வந்து பாத்துக்கிட்டு வர்றோம். இதுல வந்து ஏன் கொலைகள் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்து தீர்க்கப்பட முடியாத பிரச்சனைகள், அதாவது குடும்பத்துக்குள்ளேயே வந்து சில பிரச்சனைகள் இருக்கும், சொத்து மோதல்கள் இருக்கும், பங்காளி பிரச்சனைகள் இருக்கும். இது வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு தீ மாதிரி போய் அடுத்து வந்து ஒரு பெரிய அளவு ஒரு ஸ்டேஜ்ல வந்து வெடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி இது வந்து என்னன்னா கொலைகள்ல தான் வந்து ஸ்ட்ரெயிட்டா முடியும். ஒரு சில இடத்துல வந்து கோர்ட்டு கேஸ்ன்னு அப்படியே போய்கிட்டே இருக்கும். 20 வருஷம், 30 வருஷம், 50 வருஷம்னு அப்படியே போய்கிட்டே இருக்கும். அது வந்து வேற கேட்டகரி. சீட்டுனால சில குடும்பங்கள் பிரச்சனை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது கரெக்டா தீபாவளி டைம் வந்து சீட்டு காசு கொடுக்காம டோட்டலா எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க. அதனால வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை வந்து அடிதடி, மோதல், வழக்கு, இந்த மாதிரி கேட்டகரி இருக்கு. அப்புறம் வந்து நகைக்காகவும் வந்து பிரச்சனைகள், குடும்ப மோதல்கள். அவங்க தெரியாம வந்து ஒரு இடத்துல வந்து நகை இன்னொருத்தவங்க கொடுத்துருப்பாங்க, பக்கத்து வீட்டு நகையை கூட்டிட்டு மேரேஜுக்கு போயிட்டு வரேன் அப்படின்வாங்க. ஸோ போயிட்டு வர இடத்துல வந்து சில இடத்துல வந்து ஒரு ரேர் கேஸா ஒரு 2-3% வந்து ஏதோ ஒரு குளறுபடி ஆயிரும். அதாவது அந்த நகையை வந்து அடகு வச்சு அவங்களுடைய பிரச்சனையை வந்து தீர்த்துக்கிட்டு இங்க வந்து நாடகம் மாறுறது, திருட்டு போயிருச்சு அப்படின்றது. இல்ல வந்து இந்த அப்பா அதே நகையை வந்து செட் பண்ணி ஒரு போலி நகையை உருவாக்கி அது வந்து தெரிஞ்சு வந்து ஹஸ்பண்ட் வந்து மனைவியை வந்து இது பண்றது, இல்ல எதிர்த்த வீட்டுக்கார ஒரு பெரிய பிரச்சனை வந்து சில விஷயங்கள் அப்படியும் வந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் ரேர் கேஸ்ல வரும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏமாத்தணும்னா அந்த நகையோட வடிவம் அமைப்பு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கான விஷயங்கள்லாம் இருக்கு. ஜாதி பெருமைக்காக செய்யப்படுகிற கொலைகள், அதாவது ஒரு சில குறிப்பிட்ட தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் இன்னும் அந்த ஜாதி பெருமை இருக்கு, அதுக்காக நடைபெற கொலைகள். சில கொலைகள் வந்து பாத்தீங்கன்னா சில பெண்களும் சரி ஆண்களும் சரி, அதாவது திருமணம் ஆகாமலே வந்து கணவன் மனைவியா வாழ்வாங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து குடும்ப மோதல்கள், அவங்களுக்குள்ள ஒரு மோதல்கள் இருக்கும். அதை வந்து இந்த லிஸ்ட்ல சேர்க்க முடியாது. ஆனா அந்த மோதல்கள் எப்படி வரும்னா, அவங்க வந்து போட்டோ எடுத்திருப்பாங்க, வீடியோ எடுத்திருப்பாங்க. இது வந்து என்னன்னா சில இடத்துல அவங்களுக்குள்ள பிரிவு வர்றப்ப பிரச்சனைகள் வந்து வேறு விதமா வரும். அதாவது ஆபாச வெப்சைட்ல வந்து கொடுத்துறது, இல்ல அதை வந்து சோசியல் மீடியால போட்டு அவமானப்படுத்தணும்ட்டு இது பண்றது, அதனால வந்து சில தற்கொலைகள் வரும். அதனால சில பேர் வந்து ஜெயிலுக்கு போவாங்க, அதனால சில கொலைகள் நடக்கும். ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருக்கு.